நினைவேந்தல் உரை நிகழ்த்தும்படி ஆதித்தமிழர் பேரவையுடைய நிறுவன தலைவர் மதிப்புக்குரிய ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
அன்புக்குரிய தோழர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய கோரிக்கையை ஏற்று வருகை புரிந்து ஒரு சிறப்பான நினைவேந்தல் உரையை ஆற்றி விடைபெற்றிருக்கிற தோழர் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் கு. ராமகிருஷ்ணன் அவர்களே, அவரோடு வந்திருக்கிற அங்ககுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற பேரவையினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களே, தோழர் ஆசு பௌத்தன் அவர்களே, தோழர் மகேஷ் அவர்களே, தோழர் ஆறுமுகம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கிற பேரவையினுடைய மாநில நிர்வாகிகளே, வந்திருக்கிற அத்தனை பொறுப்பாளர்களுக்கும் முதலில் நன்றி தெரிவித்து, ரொம்ப நேரம் காக்க வைக்கல, ஒரு 10 நிமிஷம் நான் முடிச்சிடறேன். தோழர்களே, இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியை தொடர்ந்து 2013 இருந்து அதுக்கு பிறகு நாம் நடத்தி கொண்டே இருக்கிறோம். நான் இந்த கண் அறுவை சிகிச்சைக்காக சென்னையில ஒரு மாதம் தங்கி இருந்தேன் 2013. காலை 2 மணிக்கு எனக்கு ஒரு தொலைபேசி வந்தது. என்னன்னு கேட்டேன், இந்த மாதிரி தோழர் நீலவேந்தன் அவர்கள் தீக்குளித்துக் கொண்டார் அப்படின்னு ஒரு பகீர் தகவலை அன்றைக்கு சொன்னார்கள். அப்புறம் அங்கிருந்து நம்ம என்ன பண்ண முடியும், ஆபரேஷன் முடிஞ்சு நான் வெளியே போகக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் அன்றைக்கு அங்கிருந்து புறப்பட்டு இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில ஒருங்கிணைத்து மற்ற விஷயங்கள்லாம் நாம் செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருந்தது. இதுல என்ன விஷயம்னு சொன்னா, தோழர் நீலவேந்தன் அவர்களோடு பழகிய தோழர்கள் தான் இங்கே நம்முடைய தோழர்கள், பெரும்பாலான தோழர்கள் இருக்கிறார்கள். அவரை பற்றி எல்லோருக்கும் தெரியும், அவர் எப்படிப்பட்ட தன்மை வாய்ந்தவர், எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவர், எத்தனை அந்த அறிவுசாலின்னு கிராமத்துல ஒரு வார்த்தை சொல்லுவோம், அறிவுசாலின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அவர் ஒரு அறிவுசாலிங்க. அப்ப அப்படிப்பட்ட அவர் தன்னை மாய்த்துக் கொள்வதற்காக ஒரு தேதியை திட்டமிட்டு தேர்ந்தெடுத்திருக்கிறார். அது என்ன தேதி? இன்றைக்கு நமக்கெல்லாம் தெரியும், தோழர் திலீபன் அவர்கள் ஈழத்துல வந்து உண்ணாவிரதம்னா நம்ம தோழர்கள்லாம் இங்க எல்லாம் மறைமுகமா சாப்பிடுவாங்க, ஜூஸ் குடிப்பாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, அதுதான் உண்ணாவிரதங்க. அங்க அப்படி இல்லைங்க. ஒரு 11 நாட்கள் வந்து ஒரு சின்ன ஒரு சொட்டு தண்ணீர் கூட வாயில ஊற்றாமல் அங்கே இருக்கிற அந்த இலங்கையில இருக்கிற அந்த காடையர்கள் அவர்களை எதிர்த்து அந்த ஒப்பந்தத்தில் இருக்கிற சில விஷயங்கள் எல்லாம் பண்ணி அவர் வந்து தன் உயிரை மாய்த்து கொண்டார். அது வந்து உலகத்திலேயே இப்படி ஒரு உண்ணாநிலை அப்படிங்கிறது வந்து எந்த நாட்டிலையும் யாரும் செஞ்ச மாதிரி எனக்கு தெரியல. அப்படி ஒரு அந்த நாள் தான் இந்த செப்டம்பர் 26. இந்த 26க்கு அது மட்டும் சிறப்பு இல்லை, இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு இருக்குதுங்க. என்ன சிறப்புன்னு சொன்னா, இப்போ நம்ம புத்தகங்களை பாரு, தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. புத்தகங்களை போட்டிருக்கிறோம், அச்சடிச்சு வச்சிருக்கிறோம். தீண்டாமை ஒழிக்க சட்டத்தினால் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. ஆனா நிஜமா ஒழிஞ்சிருக்கானா? ஒளியில. சட்டத்தினால் ஒழிக்கப்பட்டதாக சொல்லப்பட்ட தீண்டாமையே இன்னும் ஒழியல. சரி, சட்டத்தினால் ஜாதி ஒழிச்சிருக்காங்களா? இல்ல. தீண்டாமை ஒழிச்சதாக சொன்னாங்க. இப்ப சட்டப்படி இப்ப இந்திய நம்முடைய அறிவுலக மேதை புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அந்த சட்டத்தை இயற்றினாங்க. ஆனா அவர் சட்டம் அவர் நினைச்ச மாதிரி அதை இயற்றுவதற்கு பார்ப்பனிய கூட்டம் அனுமதிக்கல. அவர்கிட்ட வேலையை மட்டும் வாங்கிட்டாங்க. இதுதான் நடந்தது. அதுதான் அந்த வகையில தான் அந்த பெண்களுக்கான சொத்துரிமை எல்லாம் அதுலதான் வருது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொன்னதுனாலதான் அவர் அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வர்றாரு. ஒண்ணு என்னால செய்ய முடியல, ஒரு பதவியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா வெளியே வர்றது யார்? மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகுன்னு தந்தை பெரியார் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அந்த மானமும் அறிவும் புரட்சியாளருக்கு இருந்ததுனாலதான் நம்ம சொல்றது எடுபடாதனால அன்னைக்கே வெளியே வந்தாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி தோல்வியை ஒத்துக்கிட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறாங்க சொல்லுங்க. சாஸ்திரி கூட அந்த காலத்துல இங்க லால்குடியில ஒரு ரயில் பயணம் ஒரு விபத்து ஏற்பட்டது என்பதற்காக அவர் எங்க இருக்காரு? டெல்லியில இருக்காரு. விபத்து இங்க திருச்சியில நடக்குது. ஆனா அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். அதுதான் பொறுப்பு ஏற்கும் தன்மை. அப்போ ஒரு சட்டத்துல சாதி ஒழிக்கப்படவில்லை. அப்படி எனும்போது தந்தை பெரியார் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அதை அறிவிச்ச நாளும் இதே செப்டம்பர் 26 தான். எனக்கு தெரிந்து தமிழ்நாட்டுல மட்டுமல்ல, இன்னும் வேற இந்தியாவுல எங்கன்னாலும் சரிங்க, ஒரு போராட்டம் தந்தை பெரியார் நடத்திய அந்த சட்ட எரிப்பு போராட்டத்தை போன்ற ஒரு போராட்டம் இதுவரைக்கும் எங்கேயும் நடந்ததே கிடையாது. 3000 பேர் கைதாகிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். ஆண்கள், பெண்கள், குழந்தைகளோடு, பிறந்த குழந்தைகளோடு அங்கே சிறைசாலைக்கு செல்கிறார்கள்.
இப்படியெல்லாம் ஒரு கொடுமையான நிலைமை. யாருமே மன்னிப்பு கேட்டு எழுதி தரவில்லை, யாரும் வக்கீல் வச்சு போராடல, ஜாமீன் கொடுங்கன்னு கேட்கல. நான் இந்த குற்றம் செஞ்சேன், நீங்க என்ன தண்டனை கொடுக்க விரும்புறீங்களோ கொடுங்க. என்னங்க குற்றம்? இந்த சட்டம் ஜாதியை பாதுகாக்கிறது. எந்த சட்டம்? இப்ப நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த சட்டம் இருக்குல்ல, இதுல சாதி பாதுகாக்கப்படுகிறது. உண்மையா இல்லையா? உண்மை. அதனால இந்த சட்டம் சாதியை பாதுகாக்கிற சட்டம். அப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை நாங்கள் எரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த சட்டத்தை அன்றைக்கு எரித்து தந்தை பெரியார் 3000 பேர், அதுல பெண்கள் தான் அதிகம், சிறைச்சாலையை விட்டு வெளியே வருவதற்கு முன்பே பல பேர் சிறைச்சாலையிலே மடிந்து போனார்கள். இதுதான் அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த சட்டம். அந்த நாளும் இதே செப்டம்பர் 26 தான். அப்போ நம்முடைய நெருப்பு தமிழன் நீலவேந்தன் எந்த அளவுக்கு யோசனை பண்ணிருப்பார் பாருங்க. ஒரு திலீபன் நாளை தேர்ந்தெடுக்கிறார், ஒரு தந்தை பெரியார் அவர்கள் ஒரு போராட்டம் நடத்தி அந்த நாளை தேர்ந்தெடுக்கிறார். இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு நாளை அவர் வந்து எவ்வளவு ஆழமாக அதை சிந்திச்சிருக்கார் பாருங்க. இப்ப வந்து அவர் போராடின அந்த போராட்டம் இன்னைக்கு நடைமுறை வர்றதுக்கான சாத்தியங்கள் வந்து விட்டது. அவர் என்ன சொன்னாரு? இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக மாற வேண்டும், அடுத்த நம்முடைய தலைமுறை விடுதலை பெற்ற சமூகமாக இருக்க வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த தலைமுறை தியாக தலைமுறைன்னா நாம என்ன தியாகம் பண்ணிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம பேரவை தோழர்கள இருந்து எல்லாருமே நான் கேட்க விரும்புறேன், நம்ம அதிகபட்சமா என்ன தியாகம் பண்ணிருக்கிறோம்? ஒரு 6 மாசம் ஜெயில இருந்திருப்போமா? இல்ல கடுங்காவல் சிறையில் இருந்தோமா? இல்ல நிறைய பேர் கொல்லப்பட்டோமா? பெரிய தியாகங்கள்ல இன்றைக்கு வரைக்கும் நம்ம செய்ததே இல்லைங்க. அதைத்தான் அவர் தொடர்ந்து தொடர்ந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் பேசிக்கொண்டே இருந்தார். இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக மாற வேண்டும். அப்பதான் நம்ம மகன், பேரன், பேத்தி யாராக இருந்தாலும் அடுத்த தலைமுறை நிம்மதியாக வாழ்வார்கள். விடுதலை பெற்ற ஒரு சமூகமாக அன்றைக்கு இருக்கும் அப்படின்ட்டு. கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க, அப்புறம் இருங்க இருங்க அப்புறம் கொடுக்கலாம். விடுதலை பெற்ற சமூகமாக அது வாழும் அப்படின்னு அவரு சிந்திச்சாரு. நீங்க பாத்தீங்கன்னா அவர் மட்டும்தாங்க. நீங்க எந்த ஒரு எல்லா ஊருக்கும் போவாரு. அவர் வந்து பெரும்பாலும் விடுதி அறைகளில் தங்கவே மாட்டாருங்க. அவர் என்ன பண்ணுவாருன்னா, வீடுகள், நம்முடைய தோழர்களுடைய வீடுகளிலே தங்குவார். அங்க அவர்கள் என்ன கொடுக்கிறார்களோ, பழைய கஞ்சி இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன அன்னைக்கு சாப்பிடுறாங்களோ அதை தான் அவர் சாப்பிடுவார். இது வந்து பல பேருக்கு நல்லா தெரியுங்க. அப்படி உணர்வை நம் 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 மக்கள் மத்தியில, நம்முடைய தோழர்கள் மத்தியில அந்த உணர்வேற்றிய நீலவேந்தன் இருக்கிறாரே, அவரை இந்த தலைமுறையில நாம் இன்னும் பல தலைமுறைகளை அவர் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஆனால் இன்னும் ஒண்ணு கூட ஒரு இந்த திருப்பூர்ல இதுவரைக்கும் அவருக்கு ஒரு நினைவு சின்னம் நம்ம வச்சிருக்கோமா? நம்ம அப்ப பேசணும், இங்க ஒரு 10 சென்ட் இடம் வாங்குவோம், அங்க ஒரு நினைவு இது கட்டுவோம்னு அப்ப பேசணும். அது பேசி 10 வருஷம் ஆச்சு, ஏதாவது ஒண்ணு சைலண்ட் ஆச்சு. இதே இந்த பூங்காவுக்கு நெருப்பு தமிழன் நீலவேந்தனுடைய பெயரை வைக்க வேண்டும். இந்த பூங்காவுக்கு நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் அப்படின்னு பேசணும். சரி, இந்த பூங்காக்கு நெருப்பு தமிழன் நீலவேந்தன் பெயர் வைக்கணும்னா எப்படிங்க வைக்க முடியும்? நீங்களும் நானும் போய் சொன்னா உடனே வச்சிருவாங்களா? இல்ல, நான் கேக்குறேன். நீங்களும் நானும் யாராவது ஒருத்தர் இங்க இருக்கிற இந்த மாநகராட்சியில ஒரு உறுப்பினர், அதாவது ஒரு கவுன்சிலரா இருக்கிறோமா, நீங்க போய் அங்க ஒரு தீர்மானத்தை கொடுத்து, எங்க நெருப்பு தமிழன் நீலவேந்தன் அந்த இடத்துல தான் இறந்தாரு, தன்னை மாய்ச்சிக்கிட்டாரு, அந்த பூங்காவுக்கு அந்த பெயர் தான் வைக்க வேண்டும், அவருடைய சிலையை உள்ளே வைக்க வேண்டும் அப்படின்னு அந்த மாநகராட்சியில ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா தான் அது வெளியே வந்து நடக்கும். அப்போ இதுவரைக்கும் நாம் அப்ப கவுன்சிலர் வேலை என்னன்னு அது பார்க்க வேண்டாமா? ஏங்க, கவுன்சிலர் ஆனா மட்டும்தானே அது உள்ளேயாவது அந்த தீர்மானமாவது உள்ள போகும். ஏதோ தோழமை கட்சியா இருக்கிறோம், முதலமைச்சர்கிட்ட போய் சொன்னா செஞ்சிருவாரு அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. இன்னும் மேற்கு தளத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைகளே வந்து சேரவில்லை. எங்க வந்திருக்கு? திருப்பூர்ல சிலை இருக்கா? கோயம்புத்தூர்ல சிலை இருக்கா? உடுமலை, எந்த ஊர்ல? உடுமலையில இப்ப ஒரு சிலை திறக்கலாம்னு ஒரு முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சியை தடுத்து நிறுத்துகிறார்கள். நீ முதலமைச்சரே வந்து திறந்தா கூட நாங்க தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு ஒரு ஆதிக்கத்தை இங்க வெளிப்படுத்துகிறார்கள். அப்ப இது எப்படி இதை நம்ம பண்ண கொண்டு போகணும்? இப்போ நமக்கு கொஞ்சம் ஆசை வரணுங்க. நம்ம ஒரு கவுன்சிலர் ஆகலாம், ஒரு ஊராட்சி தலைவர் ஆகலாம். அப்ப அந்த பகுதியில வேலை செய்யணும். அதுல ஒரு தனிநபரா நீங்க வந்து சுயேட்சை எல்லாம் நின்று ஒண்ணுமே பண்ணிட முடியாது. ஆக சில வேலைகளை, அதுதான் தியாக தலைமுறையாக மாறுதுன்னா, இந்த தலைமுறையை நாம் உழைத்து சில வேலைகளை செய்தால் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு இவரை நாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். இல்லாட்டி முடியாதுங்க. இங்க பேசும்போது சொன்னார்கள், தோழர் ஆர்வம் தான் நினைக்கிறேன், பேசும்போது சொன்னாருங்க, இங்கே நீலவேந்தனை பற்றி பேசும்போது அவருடைய தந்தையாரை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா கலையரசி பழனிசாமி என்ன இங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. ஒரு ஒர்க் ஷாப், ஒரு பணிமனை வைத்து நடத்தி கொண்டிருந்தார். நம்ம சமுதாயத்துல பணிமனை எத்தனை பேருங்க வச்சிருக்கிறோம்? கேட்கிறேன் நான். யாராவது வச்சிருக்கிறீங்க? ஒர்க் ஷாப் பட்டறையெல்லாம் வச்சிருக்கோமா? அவர் வச்சிருக்காருங்க. பணிமனை வச்சு நடத்தினார். ரெண்டு பேரே அவங்க வீட்டுல வந்து வழக்கறிஞராக உருவாக்கி இருக்கிறார். நீலவேந்தனும் வழக்கறிஞர், அவருடைய தங்கை ஸ்ரீமதியும் வழக்கறிஞர் உருவாக்கினார் அல்லவா? அவர் எத்தனை வழக்குகள் எல்லாம் வாங்கினாரு, போனாரு, வந்தாருங்கிற செய்தியெல்லாம் தோழர் ஆறுமுகம் இங்கே சொன்னாருங்க. அப்படி ஒரு வைராக்கியத்தோடு தன்னுடைய மகனை உருவாக்கி அவர் வளர்த்துற அந்த காலத்துல அதை உருவாக்கி கொண்டு வந்தவர் தான். என்ன நீங்க பழனிசாமி, கலையரசி பழனிசாமிங்கிற ஒரு சாதாரண மனிதர் கிடையாது. நீங்கள் அவருடைய வரலாறை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய வைராக்கியம் எப்படிப்பட்டது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வைராக்கியம் நமக்குள் இருந்தாதான் நம்ம குழந்தைகளை, நம்ம மகனை, நம்முடைய மகளை, நம்முடைய பேரனை, பேத்தியை நாம் உருவாக்க முடியும். அந்த வைராக்கியம் இருக்கிறது அல்லவா? அந்த வைராக்கியம் கலையரசி பழனிசாமி தோழர் அவர்களிடம் இருந்த காரணத்தினால்தான் தோழர் நீலவேந்தன் அவர்கள் இந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கிறாரு. நீலச்சட்டை பத்தி நம்ம நிறைய தடவை பேசிட்டோம். அவரு தாங்க நீலச்சட்டைய வலியுறுத்தணும். நீலச்சட்டை போடணும்னு நம்ம பேசி தீர்மானம் போட்டோம், அது வேற விஷயம். ஆனா எல்லாரும் அப்ப போட்டோமான்னா போடல. அவரு வந்த பிறகுதான் அதுக்கான அழுத்தத்தை அவர் கொடுக்கிறார். அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. நீலச்சட்டை, நீலச்சட்டை. நீங்க வெறுமனே துண்டு போட்டா மட்டுமே வந்து அது அதுக்கு நம்ம துண்டுக்கு பதிலா சட்டையே நான் போய் நின்னா இவர் ஆதித்தமிழர் பேரவை அவ்வளவுதான், இல்ல வேற எந்த அமைப்பு அது போட்டிருந்தாலும் அந்த அமைப்புன்னு தெரிஞ்சுக்கிற நிலையில இன்னைக்கு உருவாக்கி வச்சுட்டு போயிருக்காருங்க. தலைவர்களே கூட பல தலைவர்கள், வேற சாதியை சேர்ந்த தலைவர்கள் கூட மறைமுகமாக லேசா நீலச்சட்டை மாதிரி தான் போட்டுக்கிட்டு திரிகிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதான் தெரிஞ்சுட்டு இருக்காங்க. நேரடியா போடுறதுக்கு பயமா? ஏன் போட மாட்டேங்கிறீங்க? சொல்ல முடியுமா? முடியல. ஆக அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் அவரு வந்து எடுத்த எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுக்கு ஒரு தெளிவு, அதுக்கு ஒரு நேர்மை, அதுக்கு ஒரு சரியான விஷயம் கொண்டு போயிட்டே இருப்பாருங்க. நீங்க நீலவேந்தனோட எத்தனை பேர் வெளியூர் பயணங்களோ இல்ல அவரோடு சேர்ந்து உணவருந்தியவர்கள் நீங்க யாராவது பார்த்தீங்கன்னா, அவரோடு நாம் உணவருந்தி இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, நீங்க அந்த உணவு அவர் அருந்தும் போது நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பருக்கையை கூட வேஸ்ட் பண்ண மாட்டார். ஒரு பருக்கை இல்லைங்க, அரிசியினுடைய ஒரு பருக்கை நான்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறேன். என்னங்க இது, எப்படி இது இவ்வளோ இது இது அப்படி சாப்பிடணும்னாலே ஒரு ட்ரைனிங், நிறைய ட்ரைனிங் இருந்திருக்கும். சாதாரணமா அப்படி சாப்பிட முடியும். ஒரே ஒரு பருக்கை கூட அதை வேஸ்ட் செய்யாம அவர் சாப்பிடுகிற அந்த பழக்கம், அதே போல 24 மணி நேரமும் நீலச்சட்டையை போடுகிற பழக்கம். ஏன்னு கேட்டா, நான் 24 மணி நேரம் ஆதித்தமிழர் பேரவை தான் மக்கள் சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் எப்பவுமே என் சொந்த வேலையை நான் எதுவுமே பார்த்தது கிடையாது. எல்லா வேலையும் மக்களுடைய சேவை தான். மக்கள் பணிக்காக எப்ப போறோமோ அப்ப எல்லாமே நீலச்சட்டை தான். நான் 24 மணி நேரமும் நீலச்சட்டை தான் போடுவேன். தூங்கும் போதும் நீலச்சட்டை தான் போடுவேன். அந்த என்ன வக்கீல் கோர்ட்டுக்கு போகும்போது மட்டும், அந்த கேட்டுக்கு உள்ள ஜட்ஜி கிட்ட போகும்போது மட்டும் சட்டையை மாத்தி கருப்பு சட்டை போடுவார். ஜட்ஜி கிட்ட போகும்போது, வெளியில வரும்போது அந்த கேட்டு, அந்த வாசல் இருக்கிறதெல்லாம் ஜட்ஜினுடைய சேம்பர் வாசல், அதை தாண்டும் போது நீலச்சட்டை மாட்டிக்குவார். அப்போ அவரிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியதே நிறைய நமக்கு இருக்கிறது. அவர் நமக்கு நிறைய சொல்லி கொடுத்திருக்கார். அவர் அறிவாற்றல் மிகுந்தவர், நினைவாற்றல் உள்ளவருக்கு. அதுதாங்க அவர்கிட்ட விஷயம் என்னன்னா, கலைஞர் மாதிரி நினைவாற்றல் அதிகம் உள்ளவர் நீலவேந்தன் அவர்கள். அந்த நீலவேந்தனுடைய அந்த கடைசி அந்த ஒரு 6 மாதங்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பல மன உளைச்சலுக்கு அவர் ஆளாகி இருக்கிறார் என்பதெல்லாம் நமக்கு தெரியும், இல்லைன்னு எதுவும் மறக்க முடியாது. ஆனாலும் அவர் எந்த வகையிலும் பேரவையோ இன்னும் சொல்ல போனா அந்த பொதுவான விஷயங்களையோ என்றைக்கும் நிறுத்தியதையே கிடையாது. நாமெல்லாம் சொல்றோம் அவர் அருந்ததியர் தலைவர், தயவு செய்து அவர் அருந்ததியர் தலைவர்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய தலைவர்ல ஒருத்தருங்க, தமிழர் தலைவர் அவர். அவர் எந்த போராட்டத்தை நடத்தாம இருந்திருக்கார் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் நடத்தின போராட்டங்க இங்க வேற எந்த அமைப்புடைய இயக்க தலைவர்களாவது செஞ்சிருக்காங்களா? நான் கேக்குறேன். அவர் பேசின பேச்ச பேசிருக்கிறாங்களா? அவர் பேசினா பயமா இருக்கு, என்ன வெடிகுண்டு தூக்கி வீசிடுவாரோ அப்படி வார்த்தையில வெடிகுண்டு வீசப்படும். அப்படிப்பட்ட நீலவேந்தனை உருவாக்கிய இந்த அமைப்பு இன்றைக்கு இந்த தலைமுறை தியாக தலைமுறையாக மாற வேண்டும், அடுத்த தலைமுறை விடுதலை பெற்ற தலைமுறையாக மாற வேண்டும் என்று சொன்னால், அந்த தியாக தலைமுறையாக மாறுவதற்கு நாம் என்னென்ன திட்டம் வைத்திருக்கிறோம் என்பதை வருங்காலங்களிலே நாம் பேசும்போது நம்முடைய மாவட்ட செயற்குழு அல்லது பொதுக்குழு அல்லது பகுதி சார்ந்த நிகழ்ச்சிகள்ல நம்ம தொடர்ந்து பேச வேண்டும். அந்த தியாகம் இல்லாமல் நிச்சயமா அடுத்த தலைமுறை தலை நிமிர்ந்து நிற்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை இந்த நேரத்தில் நீலவேந்தன் அவர்களை நினைவு கூர்ந்து, அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் இன்னும் என்னென்னமோ 4 கால் பாய்ச்சல் அங்கு அதை விட 16 கால் பாய்ச்சல் பாய்ஞ்சி நம்ம போயிருக்கலாம். அந்த அளவுக்கெல்லாம் விஷயங்கள் இருந்திருக்கும். இருந்தாலும் அவர் இல்லாத குறையை இன்றைக்கு பல பேர், பல இளைஞர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள், நம்முடைய அமைப்புல வந்திருக்காங்க. நீங்களும் அந்த பாய்ச்சலை, அதற்கு அடிப்படை காரணம் படிப்பு, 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 வாசித்தல், வாசித்தல், வாசித்தல். வாசிச்சுட்டே இருப்பார், படிச்சுட்டே இருப்பார். எந்த புது நூல் வந்தாலும் உடனே வாங்கி அதை படிச்சு முடிச்சுட்டு தான் மற்ற வேலை. அது என்னாச்சு அந்த புக்கு பாத்தீங்களான்னு கேட்டா, அண்ணா அதை நேத்தே நான் படிச்சு முடிச்சுட்டேன் பாரு. அந்த புக்கு பாத்தீங்களான்னு நம்ம கேட்பேன், அதை நேத்தே நான் படிச்சு முடிச்சுட்டேன் பாரு. அப்ப இந்த அளவுக்கு அவர் அட்வான்ஸா போயிருக்கிறாருன்னா நம்ம இளைஞர்கள் மத்தியில அந்த படிப்பு, அந்த வாசிப்பு அப்படிங்கிறது கட்டாயம். என்ன பின்ன சோசியல் மீடியாலே போதும், அதுல கிடைக்கிற செய்திகளே போதும்னு நம்முடைய தோழர்கள் நிறைய பேர் நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அது போதுமானதல்ல. சோசியல் மீடியால பல தவறான செய்திகள் வருகிறது, தவறான அவங்க கொடுக்கிற புள்ளி விவரங்கள், பல தவறான விவரங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. அதை எதிர்த்து பதிவுகள் போடக்கூடிய தோழர்கள் இப்ப எனக்கு தெரிஞ்சு ஒரு 9 பேர் இருக்கும். என்னங்க, அப்ப 9 பேர் தான் பதிவு போடுவீங்களா? மற்றவங்க எல்லாம் போடுறதுக்கான முயற்சி எதுவும் பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் நீங்க எடுக்கணும், அந்த நடவடிக்கைகள் எடுக்கணும். ஒன்றிய வாரியாக கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும். அதையும் இந்த நினைவு நாளிலே நாம் உறுதியேற்று அந்த கூட்டங்களை முழுமையாக நடத்தி முடிப்போம். அப்படி முழுமையாக நடத்தி முடிக்கும் போதுதான் 26 தேர்தலை நாம் எதிர்கொள்வதற்கு எளிதாக இருக்கும் என்பதை இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே கூறி, அதையே ஒரு உறுதியாக நீலவேந்தன் அவருடைய நினைவாளிலே உறுதியாக ஏற்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாரும் இருக்க சொல்லி.
சரி,
தோழர்களே, மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டமானது இன்றைக்கு காலை 12 மணி அளவில் நடைபெறுவதாக இருந்தது. அது மாலை 4 மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதில் பங்கேற்றிருக்கிற அனைத்து தோழர்களும் மாலை 4 மணிக்கு ரயில் நிலையம் திருப்பூர் தந்தை பெரியார் சிலைக்கு முன்பு நடைபெறும். எனவே மாலை மிகச் சரியாக நாளை மாலை 4 மணிக்கு அனைவரும் பங்கேற்கும்படி உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு, தோழர் நீலவேந்தனுடைய இந்த நினைவு நாளில் மிக சிறப்பாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர்கள் தோழர் விடுதலை செல்வன், தளபதி மாறன், தோழர் கௌசல்யா காந்தி, தோழர் ராஜேந்திரன், மாநகர செயலாளர் தோழர் கார்த்திகேயன் உள்ளிட்ட மற்றும் பங்கேற்ற தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய தோழர் ராமகிருஷ்ணன், ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினுடைய மாநில நிறுவனர் தலைவர் தோழர் ஆசு பௌத்தன், திராவிட மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பு மகேஷ், சமூக விடுதலை கட்சியினுடைய தலைவர் தோழர் ஆறுமுகம், புரட்சிகர இளைஞர் முன்னணிய பொறுப்பாளர் தோழர் நல்லகன் உள்ளிட்ட இதில் பங்கேற்றிருக்கிற திருப்பூர் மாவட்டத்தினுடைய மாநில மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைமை குழு சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு முறையாக நன்றியை தெரிவிக்க தோழர் விடுதலை செல்வன். நன்றி. அந்த நிகழ்ச்சி
முழக்கம் வேண்டாம், அவ்வளவுதான். நன்றி சொல்லிட்டு முழக்கம் போட்டுடும்.
ஒரு வரி சொல்லியிருக்கேன்.
இந்த நிகழ்வுக்கு நெருப்பு தமிழர் நீலவேந்தன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுக்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்த நிறுவனர் தலைவர் ஐயா அவர்களை இந்த நேரத்தில் நெஞ்சு நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவையினுடைய நிறுவனர் தலைவர் ஐயா பௌத்தன் அவர்களுக்கும், சமூக விடுதலை கட்சியினுடைய தலைவர் ஆறுமுகம் அவர்களுக்கும், திராவிடர் விடுதலை கட்சியினுடைய தலைவர் அன்பு மகேஷ் அவர்களுக்கும், ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தொடர்ந்து இந்த நிகழ்வுக்காக இரவும் பகலுமாக பணி செய்த திருப்பூர் வடக்கு மாநகர செயலாளர், திருப்பூர் தெற்கு மாநகர செயலாளர், திருப்பூர் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு,
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்,
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்.
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
6 விழுக்காடு இடஒதுக்கீடு,
6 விழுக்காடு இடஒதுக்கீடு,
உள் இடஒதுக்கீடு வென்றிடுவோம்,
வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
நெருப்பு தமிழன் நீலவேந்தனின்
நெருப்பு தமிழன் நீலவேந்தன்
கனவை வென்றிடுவோம்,
கனவை வென்றிடுவோம்.
லட்சிய கனவை வென்றிடுவோம்,
லட்சிய கனவை வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
உள்இட ஒதுக்கீடு போராட்டத்தில்,
போராட்டத்தில்
மக்களுக்கான போராட்டத்தை,
மக்களுக்கான போராட்டத்தை
வென்றிடுவோம், வென்றிடுவோம்,
வென்றிடுவோம், வென்றிடுவோம்.
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு,
நெருப்பு தமிழன் நீலவேந்தனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்,
வீர வணக்கம் செய்கின்றோம்.
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்,
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்.
நன்றி.
நன்றி.